வாங்க, இன்றைக்கி வந்து சண்டே வந்து அமாவாசை வந்துருச்சு. அதனால் வெஜ்ஜு தான் நம்ம சமைக்கணும். இன்றைக்கி பாருங்கள், மெக்ரோனி செய்ய போகிறேன். இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி கொதிக்க வச்சு உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சு வ வடிகட்டி ஆற வச்சுருக்கேன். அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா கிண்டி விடலாம். இதில் வந்து புதினா, கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு மிளகு போட்டு கொஞ்சமாக சீனி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அடித்து இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுட்டு இந்த மசாலாவையும் போட்டு கிண்டணும். கிண்டிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அதையும் போட்டு கிண்டிட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த இந்த மேகிக்கு வந்து நான் ஃப்ரீ கொடுத்தாங்க, அந்த இதுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க அந்த சாஸுக்கு, டொமேட்டோ சாஸுக்கு. அதையும் இந்த மேகி பவுட்ரு அதையும் இதில் போடுறேன். நான் பிரியாணி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன் முதல்ல. இப்போ வந்து இந்த மேகி பவுட்ரு போட்டுட்டு அதை நல்லா கிண்டிட்டு இது இந்த டொமேட்டோ சாஸுக்கு ஃப்ரீ கொடுக்குறாங்க. அதனால் அதை சரி ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு அதில் போட்டேன். அதை டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் போட்டுங்க. நல்லா போய் வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம அதை இதை அவிச்சிட்டு இதை தண்ணி போட்டு அவிச்சு ஆற வச்சுருக்கோம்ல, உப்பு தேவையான உப்பு போட்டுங்க. ஆற வச்சுருக்கோம்ல, அதை வந்து கிண்டி விடணும். அது வந்து கொஞ்சோண்டு நல்லா அப்படியே உப்பி வரும், அப்படியே பிடிச்சிக்கிறோம். அதனால் கிண்டி விட்டுட்டு வச்சுருந்தோம்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இதை எடுத்து போட்டு கிண்ட வேண்டியதுதான். ஈஸியான வேலை இது, நல்லா இருக்குது. அதனால் நான் ஒரு எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு செஞ்சுக்கிறது, நைட்டுக்கு இல்லைன்னா காலையில். பசங்களுக்கு பிடிக்கும், அதனால் செய்கிறது நல்லாவும் இருக்குது. இது அடி பிடிக்கும், அதனால் நான் சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த ம இனிமேல் வேக போகிறதில்ல, முதலே தான் வேக வச்சுட்டேன்ல, அதனால் இந்த மசாலா மட்டும் சேரணுங்கிறதுக்காண்டி நல்லா கிண்டுறேன். புதினா போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி கூட இருந்தால் போடலாம், நான் கொத்தமல்லி இல்லை, அதனால் புதினா மட்டும் போட்டேன். இந்த இது ஒரு இந்த சில்லி பரோ பரோட்டா இருக்கும்ல, கட் பண்ணி கட் பண்ணி போட்டு செஞ்சு கொடுப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்ன சண்டேன்னா நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜிடேரியன் தான். ஆனால் எங்கள் ஊர்லெல்லாம் ஆடி அமாவாசை தை அமாவாசை தான் கொண்டாடுவோம். நான் இங்கே வந்து எல்லா அமாவாசையிலையும் நான்வெஜ் இல்லாமல் பார்த்துக்கிறது.
நான் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். காலை டிஃபனு. இந்த வெயிலுக்கு இப்போ இந்த குக்குமர் ஜூஸு, வெள்ளரிக்காய் ஜூஸு, வெள்ளரிக்காய், இஞ்சி பீஸு, மிளகு, கல் உப்பு போட்டு அடிச்சுட்டு இது ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிக்கலான்னு சொன்னிச்சு என் பொண்ணு. அதனால் சரி அப்படியே குடிக்கலாம். இது இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த பொங்கா பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த பெல்ட் இருக்குல்ல, அதை நாலு பக்கட்டும் இழுத்துட்டு போட்டோன்னா பொங்க மாட்டேங்குது. இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க, அது பொங்காது. எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். இன்றைக்கி சாம்பார் வைக்கிறோம், அமாவாசை இல்லை, அதனால் சாம்பார் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சுருவேன் நான். அந்த பெல்ட்டை இழுத்துட்டு போட்டால் பொங்க மாட்டேங்குது. இப்போ இந்த காய்கறியை வச்சு வாழைக்காய் வறுத்துட்டு இந்த காய்கறியை வச்சு சாம்பார் வச்சிடலாம். சாம்பார் பொடி முதலே அடித்து வச்சுட்டேன், நான் சாம்பார் வச்சுட்டேன். இப்போ வாழைக்காய் வறுத்தாச்சு. இப்போ இந்த சாம்பார் தாளிச்சிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து ஊற்றிடலாம். வடைக்கு ஊற போட்டிருக்கேன், அது ஊறணும், ரெண்டு மணி நேரம் இருக்கும், ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த வேலை முடிக்கிறதுக்கும் அப்புறம் அரைக்கிறதுக்கும் அது சரியாக இருக்கும். கரு இது காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சாம்பாரையும் நிறுத்திட வேண்டியதான். அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சிடுச்சுன்னா பாயசம் காய்ச்சிடலாம். இது காய் நிறையா செய்கிறேன்னா செய்யலாம், என்ன ஒரு காய் செய்யலாம் ஏதாச்சும். இங்கே அனல் ஒரே தான் அனல், அந்த ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளே சமைச்சிட்டு வந்தால் தான். இப்போ சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசியை கொஞ்சம் நேரம் ஒன் ஹவர் ஊற போட்டிருந்தேன். அதை வேக வச்சுட்டு அது முக்கால் வேக்காடு வந்தோடனேயே இந்த சேமியா போட்டுங்க. கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து உப்பே மூடக்கூடாது, மூடுனா அந்த தட்டில் உள்ள வேர்வையெல்லாம் அந்த சாம்பாருக்குள்ளே வடியும். அதனால் கொஞ்சம் ஆறினோடனே தான் நான் வந்து மூடுவேன். இப்போ இந்த ஜவ்வரிசி முக்கால் பதம் வெந்தோடனேயும் சேமியா போட்டுட்டு, சேமியா வெந்தோடனே சீனி போட்டுக்க வேண்டியதான். உங்களுக்கு சுகர் தகுந்த மாதிரி போட்டுங்க. அது பசங்க வெல்லம் போட்டால் கலரு வேறு மாதிரி இருக்குன்னுட்டு இது சுகர் தான் சீனி தான் போட சொல்லுங்க. அதனால் நான் சீனி போட்டிருக்கேன். இப்போ ஒரு தேங்காயை உடச்சி ஒரு திருவிட்டு ஒரு ஒரு ரெண்டு கொஞ்சம் நேரம் அடிச்சுட்டு அதில் அஞ்சு ஏலக்காய் போட்டு அடிச்சுட்டு புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்துக்குவோம். தேங்காய் பால் போ ஊற்றுனோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பால் எடுத்துக்கலாம், மொதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இது சும்மா ஏலக்காய் தூள், இது கருப்பாக இதோட விதை இருக்கும்ல, அதுதான் அது.
இன்னொரு பால் எடுத்துக்கலாம், ரெண்டாவது பாலும் எடுத்துக்கலாம். நல்லா வரும், ரெண்டாவது பால் நல்லா பாலாக வரும். இது அம்மாசியெல்லாம் வந்து நான் பார்த்துட்டேன் ஒரு வாட்டி நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அது செட் ஆக மாட்டேங்குது. நம்ம அமாவாசையே அன்றைக்கி கொண்டாடாட்டியும் நாங்கள் தை ஆடி அமாவாசை தானே கொண்டாடுவோம். வந்து மற்ற நாளையில் நான்வெஜ் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, பெஸ்ட்டு. நான் பார்த்துட்டேன். இந்த தேங்காய் பால் ஊற்றின பிறகு கொதிக்க விட வேணாம், சும்மா ரெண்டு கலக்கு கலக்கி கொஞ்சம் சூடு ஏறினோடனே நிறுத்திடலாம். கொதிச்சா நல்லா இருக்காது. அப்படியே நல்லா கலக்கி விட்ருங்க. சண்டேனால பிள்ளைகள் ஹெல்ப் பண்ணுச்சோ, அதனால் இவ்வளவு செய்ய முடிஞ்சிச்சு. இல்லைன்னா மற்ற நாளையிலலாம் சாயந்தரம் ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி கரெக்டாக ஒரு மணிக்கு ரெடி ஆயிடுச்சு. சும்மா லைட்டான ஃபுட்டு தான் சாப்பிட்ணும். இந்த ஜூஸு இது மாதிரி காரம் இல்லாமல் தான் சாப்பிட்டா தான் நல்லது. நெய் ஊற்றி கொஞ்சோண்டு முந்திரி திராட்சை தாளித்து போட்டுக்கலாம். ஏலக்காயெலாம் நான் அதில் தேங்காவிலே எப்போதும் அடிச்சிடுவேன். அடிச்சுட்டு அந்த பாலோடு சேர்த்து புழிஞ்சிடுறது. முந்திரி கொஞ்சம் செவந்தோடனே அதுக்கு பிறகு திராட்சையை போடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே திராட்சையை போட்டோன்னா அது கருகிரும். அதனால் இது கொஞ்சோண்டு செவந்த பிறகு அதுக்கு பிறகு திராட்சை போட்டு அதிலே அந்த நெய்யோடு சேர்த்து ஊற்றிடலாம். சுவையான பாயசம் ரெடி. வடை மட்டும்தான் தட்டணும். அந்த வேலை முடிச்சு அதை பாருங்கள், வடையும் ரெடி ஆயிடுச்சு. இது பச்சை மிளகாலாம் நான் அரிஞ்சு போட மாட்டேன். ஏன்னா அதோடய சேர்த்து சீரகம் மிளகு அடிக்கிறோம்ல, அதோடு அடித்து விட்டுறது. இல்லைன்னா எடுத்து போட்டுருங்கள்ல. அதனால் இதிலே இது பண்ணிடு. இந்த அந்த ஒரு படம் தம்பி ராமையா ஒரு படத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கையில் பிரகாஷ்ராஜ் வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்ப இருப்பார்ல, ஒருத்தர் வந்து கேட்பார், வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? மூணு பேர். சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு அப்படியே எண்ணெய் சட்டியோடு போட்டுவிட்டு போயிடுவார்ல, அது ஞாபகம் வரும். இப்போ பாருங்கள், காக்காய்க்கு மேலே கொண்டாந்து வச்சிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்லாம். இப்போ தயிர், பாயசம், சாம்பார், வடை, அப்பளம், வாழைக்காய், சாதம். வாங்க சாப்பிட்லாம். சித்திரை அமாவாசையை பண்ணியாச்சு.
பாயசம். இப்போ நைட்டுக்கு வந்து சாம்பார், தோசை ஊற்றிக்கலாம். அதனால் ஒரு தோசை, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை. அங்கே நிற்க முடியாது அனல். அதனால தான் நான் இப்போ மேக்ஸிமம் இட்லி ஊற்றுறது, தோசை வச்சுக்கிறது இல்லை. அந்த அனலில் யாராச்சும் கேட்டாங்கன்னா ஏதாச்சும் பொடி இல்லையா, அது இல்லையா, இந்த சட்னி இல்லையா, அந்த சட்னியா, கோவம் வருது எனக்கு. இப்போ இந்த சா அதனால் நான் இன்றைக்கி மட்டும்தான் தோசை, இல்லைன்னா இட்லி ஊற்றிடுவேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.